ஹாய், உளுந்து வடை. நல்லா பச பசன்னு இருக்குது. இதுக்கு வெறும் மிளகு, சீரகம், உப்பு தூள், அவ்வளோதான். வெங்காயம், மிளகா அதெல்லாம் எதுவும் போடுறதில்ல. எப்படின்னா தான் பசங்க சாப்பிடுவாங்க. மிளகா போட்டால் காரம் சீரகம் சாப்பிட மாட்டாங்க. இது கார வடை, காரம் எல்லாமே மசாலா மசாலா வடை. இன்றைக்கி ஆடி கடைசி நாள் விரதம். முருகருக்கு உகந்தது. முருகருக்கு சுண்டல், உளுந்து வடை தான் முக்கியம். உளுந்து வடை, கார வடை, சாதமாயிடுச்சு. முருங்கைக்காய் பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் ஆயிடுச்சு. பீன்ஸ் பொரியல் ஆயிடுச்சு. அவரைக்காய் பொரியல் ஆயிடுச்சு. இது வடை ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், விரதத்தை முடிக்க வேண்டியதான். முருகருக்கு உகந்த நாள் இன்றைக்கி, கடைசி நாள். Thank you மக்களே. Bye bye, see you.